ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சினிமாவில் வந்து நாங்கள் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து இன்றைய எபிசோட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாக்கியா சொன்ன வார்த்தையால் வந்து கோபி கோபமாகி இருக்காராம். தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர்ற சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இன்றைய எபிசோடில் வந்து ராதிகா மயுவை வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போக கோபி வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல ராதிகா வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறாராம். பிறகு கோபி மற்றும் ராதிகா இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. என் குடும்பம் பிரிஞ்சதுக்கு வந்து நீதான் காரணம் அப்படின்ற ராதிகா மீது பழி போட ராதிகா பிடிக்கலைன்னா டைவோர்ஸ் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல பிறகு வந்து வெளியே வந்து காத்தொடிச்சு கொண்டே தனியாக வந்து பேசி புலம்பிக் கொண்டிருக்காராம் கோபி. மறுபக்கம் வந்து பாக்கியாவின் குடும்பத்தில் வந்து எல்லோருமே சந்தோஷமாக உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பதை பார்த்து கோபி பாக்கியா சந்தோஷமாக இருப்பதை பார்த்து எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாராம். மறுபக்கம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து அனைவருமே சந்தித்து கோபி லாபம் வரவில்லை, எப்படியே போனால் வந்து சீட்டு கேட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லோரிடமும் வந்து கோபமாக பேசி கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து அவரது நண்பர் வருகிறாராம். நண்பரிடம் வந்து கோபமாக எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தானே என்று பேசுகிறார். பிறகு பாக்கியாவை வந்து ரெஸ்டாரண்டில் வந்து பழனிசாமி சந்திக்கிறார். பழனிசாமி பாக்கியாவிடம் என்ன சொன்னார், கோபி எடுக்க போகும் முடிவு என்ன என்பதை பொறுத்து நாம் பார்க்கலாம்.